நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். மஹேந்திரா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். மஹேந்திராவில் யுவோ டெக் ப்ளஸ் 585 DI model வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. 585 DI model வண்டி. வண்டியுடைய மாடல் 2023 மாடலுங்க. ஓனர் சிங்கிள் ஓனர், 266 மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்கு. வண்டியுடைய எப்சி கரண்ட்டில் இருக்குங்க. வண்டி சேரோடாத வண்டி தான். ரோட் ரன்னிங் மட்டும்தாங்க ஓட்டியிருக்காங்க. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப்லிங் அவைலபிளாக இருக்குங்க. டிப்பர் சாஃப்ட்டும் அவைலபிளாக இருக்குது. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. SLIPD ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குங்க. வண்டியோடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் அது போக பெட் அவைலபிளாக இருக்குது. பம்பரும் அவைலபிளாக இருக்குங்க. Steering power steering, brake oil பிரேக்குங்க. Dual clutch ஆப்ஷனோட வர்ற வண்டி. வண்டி இருக்கும் இடம் சேலம் மாவட்டம் ஆத்தூரில் இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 6,75,000 ரூபாய் கேட்குறாங்க. 6,75,000 ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மஹேந்திரால யுவோ டெக் ப்ளஸ் 585 DI model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.